ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையிலே எழுந்தாச்சுங்க. இன்றைக்கி என்னோடய மார்னிங் அஞ்சு மணிக்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏன்னா பார்த்திங்கன்னா லேட் ஆகிடுச்சின்னு சொல்லி நினச்சாலே தூக்கமே தொலைஞ்சிருங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பரபரன்னு வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் மார்னிங்கே எழுந்து வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து ஃபஸ்ட்டு சாதம் வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்று கட் பண்ணி கட் பண்ணி போட்டு அப்படியே வந்து குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம லீவில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா சமைப்போங்க. இது போல் ஸ்கூல் டைமில் சமைக்கும் போது ஒன்று ஒன்றா கட் பண்ணி போட்டு போட்டு அப்படியே சமைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி அப்படியே அறுத்து போட்டு சூப்பராக வந்து குழம்பெல்லாம் செஞ்சுட்டேங்க. இன்றைக்கி என்னென்ன சமையல் சமைச்சேன் அப்படின்றது அடுத்த வர ஷார்ட்ஸில் பார்க்கலாங்க. இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க, சிக்கன் குழம்பும் மட்டன் குழம்பும் எப்படி ஈஸியாக செய்யலான்னு சொல்லி. அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து புதினா சட்னி செஞ்சுருந்தோங்க. இதை வந்து அம்மா வந்து கையிலேயே அரைச்சி செஞ்சுருந்தாங்க ஆட்டுக்கல்லில். அடுத்ததாக வாழைக்காய் பொரியல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. வாழைக்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்ததை இது போல் வந்து குச்சி வச்சு நல்லா வந்து சுற்றி எடுத்திங்கன்னா அதில் இருக்கிற நாரெல்லாம் வந்துருங்க. அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அந்த நாரெல்லாம் எடுத்து சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிட்டேங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி வச்சு கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். குட்டி சாப்பிட்றாங்க அப்படின்றதுனால கொஞ்சம் நல்லா வேகணுங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நான் வந்து சட்னி அரைச்சிட்டேன். காய் வேகிறதுக்குள்ளே வாழைத்தண்டு ஜூஸ் போடுறதுக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாழைத்தண்டை கட் பண்ணி மிக்சி ஜாரில் அரைச்சி புழிஞ்சி ஜூஸும் குடித்தாச்சு. இப்போ வாங்க வாழைத்தண்டு பொரியல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. எண்ணெய், கடுகு, பச்சை மிளகாய், கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துட்டு வேக வச்சு வச்சுருக்கிற வாழைத்தண்டு, கொஞ்சமாக உப்பு, துருவி வச்சுருக்கிற தேங்காய் போட்டு இறக்குனா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு ஷார்ட்ஸில் பார்க்கலாம். பாய்.